வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த இரவு நேரலை கண்டிப்பாக உங்களுடைய மனதை தெளிவாக்கும், அமைதிப்படுத்தும். அடுத்த நாள், நாளை பிறக்கக்கூடிய இந்த நாள், நாளைய நாள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் மாற்றத்தை நீங்கள் தான் உங்கள் லைஃப்பில் கொண்டு வரணும். சரிங்களா? இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கான பதிவு தான் இந்த நேரலை. இந்த நேரலைக்கு கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யார் யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ, கடகராசிக்காரங்க யாராவது பக்கத்தில் இருந்தால், உங்களுடைய குடும்பத்தில் யாராவது கடகராசிக்காரங்க இருந்தால் இந்த ஒரு பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணினீங்கன்னா அவங்க லைஃப்பில் நிறைய நல்லது நடக்கும். ஏன்னா இந்த நேரலை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு பல நல்ல விஷயங்களை இனி நடப்பதற்கான அறிகுறிகளை நீங்கள் பார்ப்பீங்க. அவை அனைத்தும் இனிமேல் உங்கள் லைஃப்பில் நல்லது கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில் இந்த பதிவை நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு வாட்டி பார்த்தாலும் தெளிவாக பார்த்துட்டு என் லைஃப்பை நான் முன்னேறி போகணுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் நம்பர் 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் டேட் டு டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. கடகராசிக்காரங்க ஐயா, நல்ல குணங்களை பெற்றிருப்பவர்கள் நல்ல ஆசானாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் இருப்பார்கள். கடகராசி மனிதநேயம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தாயின் குணங்கள் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகிறது, தியாகம், இது போன்ற குணங்கள் இவர்களிடம் இருக்கும். கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எதையும் மறைக்காமல் உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய நபர்கள் தான் கடகராசிக்காரங்க. வாழ்க்கை பற்றிய தனி சித்தாந்தத்தையே வகுத்து வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு அனுபவ பாடத்தை பெற்றவர்கள் கடகராசிக்காரங்க. நவீன காலத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சிகளும் செய்வாங்க. குழந்தைகள், அதாவது வெளியில பார்த்துல கொஞ்சம் நேரங்களில் கடுகடுன்னு இருப்பாங்க. ஆனால் மனதளவில் குழந்தையாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு பல நல்ல விஷயங்களுக்கான ஒரு கதவை திறக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்க போது நான் நம்புகிறேன். ஏன்னா கடகராசிக்காரங்க கடந்த 2.5 வருஷமா அஷ்டம சனி இவங்க வாழ்க்கையில கடகம் சனி பகவானுடைய தாக்கம், அஷ்டம சனி என்னென்ன பண்ணியிருக்குன்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. முக்கியமாக ஒரு விஷயத்துல பாதிப்பை பார்த்துருப்பீங்க. என்னன்னா வேலை மற்றும் தொழில், இது ரெண்டுலேயும் ஒரு அடி வாங்கியிருக்கும். ஒன்று, சூழ்நிலை காரணமாக ஏதோ ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. இல்லை இருக்கிற வேலை பிடிக்காம மற்ற வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. இது போன்ற சூழ்நிலையில தான் பெரும்பாலும் கடகராசிக்காரங்க தற்பொழுது இருக்காங்க. அதே போல் இந்த வெளிநாடு வேலை அதிகம் அமைப்பு கொண்டவர்களும் இந்த பெரும்பாலும் இந்த கடகராசிக்காரங்க தான் பெரும்பாலும் இவங்களுடைய மைண்டில் வெளிநாட்டு வேலைக்கு போகணும், கடல் கடந்து போய் வேலை செய்யணும், கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு வேலைக்காகவும் உழைப்புக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையில் பாதி நேரத்தை பாதி காலத்தை ஒதுக்கிறதுக்கு தயாராக இருப்பவர்களே இந்த கடகராசிக்காரங்க தான். ஆனால் வேலைக்காக அப்படி இருந்தாலுமே தற்பொழுது இவர்கள் உழைப்புக்கான முழுமையான பலன் இவங்களை வந்து சேர்ந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை அப்படின்னு காட்டுது, இல்லை அப்படின்னு ரிசல்ட்டும் வருது. கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், உங்கள் உழைப்புக்கான அந்த உழைப்புக்கான முக்கியத்துவம் உள்ள இடத்துல தான் நீங்கள் இருக்கணும். கடகராசிக்காரங்களுடைய உடல் அமைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளங்கை மிக சிறியதாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கை விரல்கள் நீண்டும் ஒல்லியாகவும் இருக்கும், மென்மையாக காணப்படும். இவர்களது முகம் வட்ட வடிவமாக இருக்கும். முகத்தில் அல்லது கழுத்துல மச்சம் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு. சரிங்களா? கடகராசிக்காரர்களுக்கான தொழில் விஷயம்னு எடுத்துட்டிங்கன்னா கடகராசிக்காரர்கள் தோல் சம்பந்தமான தொழில் மற்றும் உத்தியோகம், தொழில் முன்னேற்றத்தை பொறுத்தளவுக்கு இவர்கள் கலையார்வம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. புகைப்படம் எடுத்தல் இது போன்ற சில விஷயங்களை அதிக ஆர்வத்தை செலுத்துவாங்க. ஆனால் என்னன்னா முழு முயற்சியையும் இவர்களுடைய சொந்த உழைப்பின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தணும். மற்றவங்களுக்காக பயன்படுத்தினீங்கன்னா அது அவர்களுக்கு தான் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டக்கல்னு எடுத்தால் முத்து. சரிங்களா? அதே போல் இந்த அதிர்ஷ்ட கிழமைன்னு எடுத்தால் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை தான். முத்து பதித்த மோதிரம் அல்லது நகையை திங்கட்கிழமை அன்று அணிந்து கொள்வது இவர்களுக்கு நல்லது. மற்ற நாட்களை விட திங்கட்கிழமையில் அணிகிறது கூடுதல் பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அதாவது அதிர்ஷ்ட எண் கடகராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 மற்றும் 7 வரும். கூட்டு எண்களான 2, அதாவது 11, 20, 29, 38, 47 மற்றும் 7 எண்ணின் கூட்டு எண்களாகிய 16, 25. சரிங்களா? இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய எண்களாக பார்க்கப்படுது. அதே போல் எதிர்காலத்தின் மீது கவலை கொண்ட நபராகவும் இருப்பாங்க.
இவர்களை பொறுத்தளவுக்கு இனி வரக்கூடிய காலம் முன்னேற்றத்தை பார்க்கணும்னு நினைச்சிங்கன்னா கடகராசிக்காரர்கள் வேலையிலையும் தொழிலையும் தான் உங்களுடைய திட்டத்தை சரியாக வழிமுறைப்படுத்தணும். அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னா அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு தொழிலுக்கான வேலைக்கான சில வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு உருவாகி இருக்கும். பார்த்துருப்பீங்க, வேலைக்கான முன்னேற்றத்திற்கான சில வாய்ப்புகளும் நிச்சயமாக உருவாகி இருக்கும். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இனி வரக்கூடிய காலம், முக்கியமாக இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் வேலையில் சில மாற்றத்தை பார்ப்பீர்கள், தொழிலில் சில மாற்றத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு உயர்வை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம் இந்த நேரத்தில் கடகராசிக்காரர்களை ஆட்கொண்டிருக்கக்கூடிய நோயின்னு கேட்டிங்கன்னா இந்த மன அழுத்த நோய் தான். இதுதான் இப்போ உங்களை நிம்மதியாக தூங்க விடாமல் பண்ணியிருக்கு, நிம்மதியாக வேலை செய்ய விடாமல் பண்ணியிருக்கு. ஒரு நிலையில் உங்கள் மனது இப்போ இருக்காது. அப்படியே மனசு வந்து வேற வேற ஆங்கிளில் அது இதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். நைட்டு 12, 1 மணி ஆனாலும் தூக்கமே வராது. இது போன்ற சூழ்நிலை தான் தற்பொழுது கடகராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் இருக்கிறார்கள். ஆகவே இந்த மன அழுத்த பிரச்சனை இதுலேருந்து நீங்கள் முதல்ல வெளிவரணும். இதுதான் உங்களுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அடுத்த கட்ட மாற்றம் முன்னேற்றம் வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரர்கள் தற்பொழுது உங்களுக்கான எதிரியே இந்த மன அழுத்தம் தான். அதுலேருந்து நீங்கள் வெளிவரதுக்கான முயற்சிகளை தான் நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? இந்த பதிவில் நம்ம கடகராசிக்காரர்களை பற்றி நம்ம பார்த்தோம். கமெண்டில் அடுத்து எந்த ராசியை பற்றி பார்க்கணுன்ற விவரங்கள் நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த ராசிக்கான அடுத்தடுத்த நேரலையை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். நிறைய நபர்களுக்கு நம்ம ஜாதகம் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட நபர்கள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஜாதகங்கள் பார்த்துட்டீங்க. எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் கந்திருஷ்டி பிரச்சனை. இந்த கந்திருஷ்டி பிரச்சனை நிறைய நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோங்க, எங்கள் லைஃப்பில் நிறைய கந்திருஷ்டி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அப்போவே நிறைய நபர்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம சேனல் மூலமாக கந்திருஷ்டிக்கான ஒரு சக்தி வாய்ந்த வழிமுறை ஃப்யூச்சரில் வரும்னு சொல்லியிருந்தோம். அதுதான் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி, சக்தி வாய்ந்த கந்திருஷ்டி சாம்பிராணி. இந்த சாம்பிராணி நம்ம எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் இதை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த கந்திருஷ்டி சாம்பிராணியில் நாய்க்கடுகு, வெண்கடுகு, அப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஜவ்வாது, பால் சாம்பிராணி, மருதாணி இலை, வேப்ப இலை, வில்வ இலை, இது போன்ற பல முக்கியமான சக்தி வாய்ந்த மூலிகளை கொண்டு இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி நம்ம தயார் பண்ணியிருக்கோம். 100 கிராம் பாக்கெட் இப்போ நம்ம விற்பனைக்கு கொடுத்துருக்கோம். நிறைய பேர் 10 பாக்கெட்டு 20 பாக்கெட்டுன்னு வாங்கி வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கீங்க. பயன்படுத்தின நபர்களும் வாய்ஸ் ரெக்கார்டில் அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அனுப்பியிருக்கீங்க, உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை. அதை நான் நிறையா கஸ்டமருக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாருமே பார்த்து ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நேரலையில் இருக்கக்கூடிய நபர்களும் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி யார் யாருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் திரும்பவும் நான் சொல்கிறேன், ஒரு முறை பார்த்தாலும் தெளிவாக பார்த்து உங்களுடைய ஜாதகத்துக்கான முழுமையான பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாலும் இதே வாட்ஸ்அப் நம்பர் 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டே டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. நான் திரும்பவும் ஒரே விஷயம் தான் சொல்கிறேன், கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு, இதை நல்லபடியாக வாழ நமக்கான வழிமுறைகளை நம்ம தான் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.